அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், லைஸ லில் முஃமினி ஃபி துன்யா தௌலத்துன் வ இன்னமா தௌலத்துஹு ஃபில் ஆகிரா. சொல்கிறார்கள், முஃமின் நம்பிக்கையாளருக்கு இந்த உலகத்திலே ஆட்சி அதிகாரம் என்பது இல்லை. மூமினுக்கு இந்த உலகத்திலே ஒரு நிலையான வாழ்க்கை இல்லை. மூமினுக்கு இந்த உலகத்திலே ஒரு அதாவது கலபா, அவன்தான் எல்லாவற்றையும் விட மிகைத்திருப்பான் என்று சொல்ல முடியாது. வ இன்னமா தௌலத்துஹு ஃபில் ஆஹிரா, அவனுடைய உண்மையான செல்வம், அவனுடைய உண்மையான நிலையான ஆட்சி என்பது மறுமையில் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா சொல்வதை நாம் கேட்டிருப்போம் அல்லவா? பல் துசிரூனல் ஹயாத்த துன்யா வல் ஆஹிரத்து ஹைரு வ அப்கா. நீங்கள் உலக வாழ்க்கையைத்தான் விரும்புகிறீர்கள், அதைத்தான் தேர்ந்தெடுக்கிறீர்கள், ஆனால் மறுமைதான் சிறந்தது, நிரந்தரமானது. ஆம் சகோதரர்களே, அல்லாஹு தஆலா ஒன்றுக்கு மேற்பட்ட பல வசனங்களிலே நமக்கு சொல்கிறான், வல அஜ்ருல் ஆஹிரத்தி கைர், மறுமையின் கூலிதான் சிறந்தது. யாருக்கு? லில்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, வக்கானு யத்தகூன், இரையச்சமுடையவர்களுக்கு. இந்த உலகம் இருக்கிறது மூமினை பொறுத்தவரை நபி அவர்கள் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், மூமினுக்கு இது சிறைச்சாலை என்று சொன்னார்கள். இது காஃபிருக்கு சொர்க்கம் என்று சொன்னார்கள். மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. அங்கே ஒரு மூமின் அல்லாஹு தஆலா சொல்வதை போல, இதா ரஅய்த சம்ம ரஅய்த நஈமன் வ முல்கன் கபீரா, நீ மறுமையிலே மூமினுக்கு கொடுக்கப்படக்கூடிய இன்பங்களை பார்ப்பாயானால் அங்கே ஒரு பெரிய ஆட்சியை நீ காண்பாய், பெரிய நிஅமத்துகளின் ஆட்சி அதிகாரங்களை நீங்கள் பார்ப்பாய் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். மறுமை வாழ்க்கையிலே ஒரு மூமினுக்கு கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். அங்கே மூமினுக்கு கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கம், ஒரு சொர்க்கத்தினுடைய அகலம் இந்த வானம் பூமிகளுடைய அளவுக்கு இருக்கும் என்பதாக. இந்த உலக வாழ்க்கை ஒரு மூமினுக்கு நெருக்கடியாக இருக்கும். இந்த மூமினுக்கு உலகத்தினுடைய இந்த சூழ்நிலை அவனுக்கு இங்கே அவன் நிம்மதியை காண முடியாது. இங்கே ஷைத்தான் மிகைத்திருக்கிறான், நப்சு மிகைத்திருக்கிறது. ஷைத்தானின் கூட்டாளிகள், ஷைத்தானின் கெட்ட தீய அந்த வழிகளின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள், அல்லாஹுடைய அந்த சட்டங்களை மீறக்கூடியவர்கள் இங்கே மிகைத்திருப்பார்கள். இங்கே அவர்களுடைய ஆசைகள் நிறைவேற்றப்படும், இங்கே அவர்களுடைய அந்த கெட்ட செயல்கள் இங்கே பரப்பப்படும். ஆனால் ஒரு நம்பிக்கையாளனை பொறுத்தவரை இவற்றுக்கு மத்தியிலே வாழ்வது அவனுக்கு மிக சிரமமாக இருக்கும், மிக துன்பமாக இருக்கும். அவன் எப்படி என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியதை போன்று, ஒரு காலத்திலே ஒரு முஃமின் தன்னுடைய தீனை பின்பற்றி நடப்பது அவனுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கும் என்றால், கல் காபிது அலா யதைஹில் ஜமர், நெருப்பு கங்கை தனது கைகளுக்குள் மடக்கி வைத்துக் கொண்டால் எப்படி ஒரு சிரமமாக இருக்குமோ அது போன்று ஒரு சிரமமாக இருக்கும் அல்லாஹுடைய கட்டளைகளை பேணுவது. ஆம், இன்று ஆசா பாசங்கள் திறக்கப்பட்டு விட்டன. லஹரல் ஃபசாது வல் பஹர் லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ் زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث. இன்று மக்களின் சூழ்நிலை அப்படி இருக்கிறது. ஆசா பாசங்களுடைய அந்த ஒரு மோகம், பாவங்களுடைய மோகம், மார்க்கத்தை விட்டு விலகி மிருகங்களைப் போல சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற அந்த வெறி மக்களை அல்லாஹுடைய சட்டங்களை, மார்க்கத்தை மீற மீற அவர்களை தூண்டுகிறது. செல்வத்தின் மீது உண்டான ஆசை அவர்களை ஹராமை செய்ய தூண்டுகிறது. இவற்றுக்கு மத்தியிலே ஒரு மூமின் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? ஒரு மூமின் எப்படி மகிழ்ச்சியாக வாழ முடியும்? ஆம், இதைத்தான் இப்னுல் முபாரக் சொல்லுகின்றார்கள் ரஹிமஹுல்லா. மூமின்களுடைய வெற்றி இருக்கிறதே, உண்மையான வெற்றி மறுமையிலே இருக்கிறது, சொர்க்கத்திலே இருக்கிறது. இந்த உலகத்தில் சிறிது காலத்திற்கு காபிர்கள் மிகைத்ததை போன்று பெரிய ராஜாங்கம், பெரிய அரசாங்கம் உடையவர்களை போன்று அவர்கள் தெரிந்தாலும் அவர்கள் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலே தூக்கி எறியப்பட்டு கேவலப்படுத்தப்படுவார்கள், அவமானப்படுத்தப்படுவார்கள். ஹலக அன்னி சுல்தானியா மா அக்னா அன்னி மாலியா, எனது ஆட்சி அதிகாரமெல்லாம் அழிந்து விட்டது, எனது செல்வமெல்லாம் எனக்கு உதவவில்லையே என்று அவன் கதர்வான். ஆனால் மூமினை பொறுத்தவரை அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை கொண்டு சொர்க்க வாழ்க்கையிலே இன்பமாக இருப்பான், மகிழ்ச்சியாக இருப்பான். லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனுன், அவர்களுக்கு கவலை இருக்காது, பயம் இருக்காது, துக்கம் இருக்காது. பசி இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை. அல்லாஹுடைய ஃபி மக்அதி சித்கின் இன்த மலீக்கின் முக்ததிர், அல்லாஹுவிற்கு சமீபமாக அல்லாஹுடைய சன்னிதானத்திலே அவ்வளவு இன்பமான வாழ்க்கையிலே அவன் இருப்பான். ஃபி ஜன்னாத்தி வ நஈம், சொர்க்கங்களிலே நிஅமத்துகளிலே ஃபாக்கிஹீன், இன்புற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, இதைத்தான் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இங்கே உணர்த்துகின்றார்கள். மூமின்கள் மறுமையை அடிப்படையாக வைத்து, மறுமையை நோக்கமாக இலக்காக வைத்து வாழ வேண்டும். நம்முடைய உண்மையான வெற்றி, நம்முடைய உண்மையான கண்ணியம், நமக்கு உண்மையான மகிழ்ச்சி அல்லாஹ்விடத்திலே மறுமையிலே இருக்கிறது. இந்த உலகத்தில் காபிர்கள் நம்மை மிகைத்து விடுவதை பார்த்து, காபிர்கள் நம் மீது வெற்றி கொண்டு விடுவதை பார்த்து, காபிர்கள் நம்மை நசுக்குவதை பார்த்து ஒரு மூமின் ஒருபோதும் சோர்ந்து விடக்கூடாது.
மறுமை நமக்கு இருக்கிறது, அங்கே அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான் என்ற உறுதியோடு இந்த உலக வாழ்க்கையை அவன் தொடர வேண்டும். அல்லாஹுவை சந்திக்கின்ற வரை இந்த ஆகிரத்துக்காக, அல்லாஹுடைய தீனுக்காக அவன் போராடி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுவை சந்திக்கின்ற அந்த அந்த நாள்தான் உண்மையான வெற்றியுடைய மகிழ்ச்சியுடைய நாள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த நாளிலே நிரந்தரமான உண்மையான மகிழ்ச்சியான வெற்றியை தந்தருள்வானாக இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.